வணக்கம் மண்வெல்கம் நான் சுதந்திர இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு தாங்க வந்திருக்கோம் அப்படி பாத்தீங்கன்னா வேலூர் டிஸ்டிக் காட்பாடியில லொகேட் ஆயிருக்கிற அரும்பு ரட்டின்ற வில்லேஜ்ல லொக்கேட் ஆயிருக்க ஸ்ரீ கோட்டை வராகியம்மன் கோயிலுக்கு தான் இன்னைக்கு மிராக்கலான விஷயம் நிறையாவே நடந்துட்டு இருக்குது அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கோட்டை வராகியம்மன் கோயிலுக்கு வந்து நீங்க என்ன வேணாலுமே கண்டிப்பா நடக்கும்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன் சோ நானும் இந்த கோயிலுக்கு போய் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண போறேன் வாங்க போய் பார்ப்போம் ஸோ நம்ம இந்த கோயிலோட சிறப்பை பற்றி நம்ம சுவாமிகள் கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நம்ம கூட பாத்தீங்கன்னா இப்போ பல்லூர் வாராகிதாசன் சாமிகள் இருக்காங்க வணக்கம் சாமி வணக்கம் ஜெயவராய் சொல்லுங்க சாமி நம்ம இந்த கோட்டை வாராகி அம்மன் அதை பற்றியான சிறப்பை வந்து மக்களுக்கு வந்து தெரிவிக்க சொல்லுங்க கோட்டை வாராகி அம்மன் இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா நிறைய உருவங்களில் பெரிய சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க மகாமேரு என்கின்ற தத்துவப்படி அம்பாளுடைய உருவம் சிறியதாகவும் உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வாராகியினுடைய சிலைகள்லேயே மிகச்சிறிய சிலை இங்கே தான் இருக்குது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வாராகி ஆனவன் சொர்ணப்பட்டனம் என்கின்ற வடக்கு திசை நோக்கி அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்வாளித்து கொண்டிருக்கிறார் இந்த வாராகியை நாம் வழிபடுவதன் மூலமாக எல்லா வித நலன்களும் பலன்களும் பெறலாம் அதிலும் பார்த்தீங்கன்னா படிக்காத பிள்ளைகள் தேர்வு சமயத்தில் பார்த்திங்கன்னா பதட்டத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்பால் வழிபாடு பண்ணி அவர்கிட்ட நாம் பிரார்த்தனை பண்ணும்போது அந்த பிள்ளைகளுக்கு நல்ல நாவன்மையும் ஞானமும் அறிவும் நிறைய பேர் வந்து பாராட்டி சொல்லியிருக்காங்க மேலும் வேண்டியவர்களுக்கு வேண்டிய வண்ணம் எதெல்லாம் நமக்கு வேண்டுமோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சுகங்களும் கிடைக்கப்பெற வேண்டுமென்றால் இந்த கோட்டை வாராகியை யார் ஒருவர் மனமுருகி அவருடைய பாதத்தில் நாம் நம்முடைய கோரிக்கை வைக்கிறோமோ அவளை மனதார ஏற்றுக்கொண்டு வழிபாடு செய்கிறோமோ அவர்களுக்கு எல்லா காலங்களிலும் இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய தேவதையாக அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகி இருக்கிறாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான தெய்வம் கேட்டதை கேட்டவுடனே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவதைன்னு பார்த்தீங்கன்னா கோட்டை வாராகி இவர்கிட்ட வந்து எல்லா விதமான பலன்களும் கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய பக்தர்கள் அதிகம் அப்படிதான் சொல்லாம் ஓகேங்க சாமி அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நம்ம கோட்டை வாரகம்மன் கிட்ட பாத்தீங்கன்னா எந்தெந்த மாதிரி எல்லாம் வந்து வேண்டுதலோ இல்ல ஒரு இதோ பண்ணிட்டு போறாங்க பாத்தீங்கன்னா ஐயா எனக்கு பதவி உயர்வு வேண்டும் அதற்காக ஹோமம் பண்றோம் இங்க பாத்தீங்கன்னா திருமண தோஷத்திற்காக பாத்தீங்கன்னா அது எல்லா கோயிலும் நடக்குது ஆனாலும் இங்க பார்த்தீங்கன்னா அன்னையினுடைய திரு நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆயுள நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா நாகதேவதை தான் அந்த திதியில் சாரி அந்த நட்சத்திரத்தில் நாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஹோமம் பண்ணுறோம் ஆயில்ய நட்சத்திரத்தில் அன்னைக்கு ஹோமம் பண்ணுறோம் ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டு திருமண தடையோ அல்லது புத்திர பாக்கிய தடையோ இருக்கிறவங்க இந்த யாகத்தில் கலந்து கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அவருடைய தோஷங்கள் விலகி நல்ல முறையிலே திருமணமும் புத்திர பாக்கியமும் கிடைக்கப்பெறுகிறது மேலும் பூர்வீகத்தில் நிறைய பிரச்சனை சந்திப்பாங்க அதாவது ஜென்ம ஜென்மாந்திர தொடர்புன்னு சொல்லக்கூடிய தோஷங்கள் பல ஜென்மாக்களாக தொடரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது இந்த நாளில் அவர்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து எந்த நாளில் அவர்களுக்கு அந்த ஹோமத்தை செய்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று நாம் குறித்து அதை செய்தோமேயானால் நிச்சயமாக அவருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வருகிறது ஸோ இந்த கோயிலுக்கு வந்திருக்க பக்தர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க வணக்கம்மா உங்கள் உங்கள் பேர் என் பேர் தனிகை வேலுமா ஓகே இங்கேருந்து வரீங்க எந்த ஊரில் ரத்தினகிரி ரத்னகிரிலிருந்து வர்றீங்க ஓகே இப்போ நம்ம இந்த கோட்டை வாரியம் கோயில் வந்து எப்படி உங்களுக்கு தெரியும் எப்படி இந்த இடத்துல வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்றதே எப்படி உங்களுக்கு தெரியும் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு வருதர் அசோகன் அண்ணன் நான் அறநிலையத்துறை தலைவராக இருக்கிறார் வேலூருக்கு அவர் மூலயமா எங்களுக்கு இன்ட்ரோ கிடைச்சதுங்க சாமி ரொம்ப பவர்ஃபுல்லா ஆளு லாஸ்ட் இயர் வந்து இங்கே ஒரு டைம் விசிட் பண்ணியிருந்தோம் அவர் தான் கூட்டிகிட்டு வந்தார் அப்படி மூலியமாக எங்களுக்கு தெரியும் ஓ இப்போ இங்கே வந்து உங்களுக்கு சாமி வணங்குனது உங்களுக்கு எப்படி வந்து ஃபீலாக இருக்குது எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல வைப் கிடைச்சிருக்கு நல்ல வைப் இருக்குது சார் இங்கே வந்தாலே எப்போவுமே எப்போ எப்போ வந்தாலும் இங்கே ஒரு காமான சரின் மைண்டு பீஸ் ஆஃப் மைண்டு நமக்கு எப்போவுமே கிடைக்கும் இது பெட்டர்னு நினைக்கிறேன் ஒரு முறை வந்துட்டு போனோம்னா நமக்கு ஏதாவது க்யூரி ஏதாவது ஒரு ஏதோ இருக்கும்போது போது இங்கே வந்துட்டுன்னா அது கொஞ்சம் கிளியர் ஆகிடும் நெக்ஸ்ட் வீக்கில் அப்படி நெக்ஸ்ட் அப் அப்கமிங் வீக்கில் அது கொஞ்சம் கிளியர் ஆகிடும் அதனால ரீசன் எப்பெல்லாம் ஒரு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இங்கே வந்து போவேன் நான் நீங்க வந்து வீக்லி ஒன்ஸ் நான் வரணும் அப்படின்னு நீங்க ஒரு பிளான் வச்சிருக்கீங்க ஆனா முடியல அந்த மாதிரி வர என்னதான் அடுத்த உங்க வரதும் வீக்லி ஒன்ஸ் நான் வரணும்னு பிளான் வச்சிருக்கீங்க ஓகே ஓகே அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பிளான் ஆயிட்டீங்க ஓகே ஓகே மாசம் மாசம் பாத்தீங்கன்னா பஞ்சமித்தி அன்னைக்கு சிறப்பு பூஜை பயங்கரமா நடந்துட்டு இருக்குது ஸோ நீங்களும் கண்டிப்பா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கண்டிப்பா இங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க